லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் இருக்குது தெரிஞ்சுட்டு நீங்கள் லோன் எடுத்தால் பெட்டராக இருக்கும். ஆப் நேம் பார்த்தீங்கன்னா G S finance and personal loan அப்படிங்கிற மாதிரி தான் ஆப் நேம் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆப்பை எந்த ஒரு ஆப்பை நம்ம லோன் எடுக்கிறதுக்கு முடியும், ஆப்பை எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சில டீட்டெயிலில் பார்க்குறது மஸ்ட்டு. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ஒரு ஆப்பை எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் இயர் மே மந்த் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டிங் ஃபோர் பாயிண்ட் டூ இருக்குது. ஆல்மோஸ்ட் டவுன்லோடிங் நமக்கு ஃபைவ் லேக் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் லோன் எடுக்கும் போது அந்த லோன் ஆப்போடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. மற்ற நீங்கள் எந்த ஒரு ஆப் எடுத்தாலும் சரி அந்த ஆப் எங்கே இருக்குது அப்படிங்கிற அட்ரஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட அட்ரஸுமே காணோம். இங்கே அட்ரஸ் கொடுத்தாவே பார்த்தீங்கன்னா சில பேர் காணாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ் ஃபினான்ஸோடைய டிஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போது இவங்க நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. இவங்களுடைய டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபத்தி ஒரு நாட்கள்லேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் நமக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது நம்ம ஒரு மூணு மாதம் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனியமுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க, முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்தாயிரம் எடுக்க போகிறோம், அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ்க்கு வந்து ஒரு முந்நூறுரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா. ஆக மொத்தம் நமக்கு பார்த்தீங்கன்னா கைக்கு வருது ஒன்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா கைக்கு வரும். அதாவது வந்து நீங்கள் வந்து மூணு மாதம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி போகும்போது பத்தாயிரத்தி நானூற்றி நாலு ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்ககிட்ட வந்து நீங்கள் சிபில் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட இவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேஎஸ்சி வெரிஃபிகேஷன் ஆஃப்டர் தான் உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சில பாசிட்டிவான ரிவ்யூ இருந்தாலுமே நெகட்டிவான ரிவ்யூ இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நம்ம வந்து இஎம்ஐ வந்து மந்த்லி மந்த்லி நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுக்காக ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அந்த ஒரு ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஓகே ஆகிடுது. ஆனால் அதுக்கப்புறம் லோன் வர மாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் வந்து ஒரு வாரம் இருபது நாள் ரெண்டு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணாலும் லோன் அமௌண்ட் வந்து கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான அமௌண்ட் தான் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் ரேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஃபைவ் ஸ்டார் இருந்தாலும் நமக்கு ஒன் ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா இதுதான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் மட்டும் என்னபிள் இருக்குது. அதாவது அமௌண்ட் வந்தால் தானே நம்ம வந்து பே பண்ணுறதுக்கு, நமக்கு அமௌண்ட்டே வரல, ஆனால் ஆட்டோ டெபிட் மட்டும் இருக்குது. ஸோ இதனால் என்னோட அமௌண்ட் வந்து போயிடுமா அப்படிங்கிற நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஒரு ஆப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் இதில் லோன் எடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இஎன்ஏசிஹெச் அதாவது அதான் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக வந்து லோன் அமௌண்ட் வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, நம்மளுடைய ஏடிஎம் கார்டு இல்லை நெட் பேங்கிலேருந்து எடுக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம எனபிள் பண்ணுவோம். நமக்கு ஒரு ஓடிபி வரும், அதை ப்ராசஸ் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டெபிட் ஆக ஆரம்பிச்சிடும் நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து. ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை வந்து எனபிள் ஆகிடுது, ஆனால் நமக்கு அமௌண்ட் வர மாட்டேங்குது அப்படிங்கிறத நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்காங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் இதில் அமௌண்ட் எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசிச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து கிரெடிட் ஆகுது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆப் ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் எடுக்கிறதும் எடுக்காமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பங்கள் மட்டும்தான்.